மாநில அரசும் தொழிலாளர் துறையும் தலையிட்டு பத்து முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட இதுவரை உடன்பாட்டை எட்ட முடியவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்று நடத்துகிற கோவை, திருப்பூர் இரண்டு மாவட்டங்களும் சேர்ந்து நடத்துகிற இந்த போராட்டத்தின் வாயிலாக அரசுக்கும் தொழிலாளர் துறைக்கும் வலியுறுத்துவது, பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் வேலை இழந்து நிற்கிறார்கள்.
விசைத்தறியாளர்களின் கூலி உயர்வு உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட குழுக்களின் சார்பில் ஞாயிறன்று கருமத்தாம்பட்டி நால்ரோடு சந்திப்பில் உற்சாகமான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் பத்மநாபன் தலைமையிலான குழுவினர் முன்னிலை வகித்தனர். திட்டமிட்ட முறையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூலி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டம் முடிந்ததும் பங்கேற்பாளர்கள் திடீரென பேரணியாக மாறி கோஷங்களை எழுப்பியவாறு உண்ணாவிரத பந்தலுக்கு சென்றனர். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பத்மநாபன், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி விசைத்தறியாளர்களின் கூலியை உயர்த்த ஜவுளித்துறை உற்பத்தியாளர்கள் முன்வர வேண்டும், அரசு விரைந்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில குழு உறுப்பினர் காமராஜ், திருப்பூர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி, கோவை சிஐடியு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, தமிழ்நாடு விசைத்தறி தொழிலாளர்கள் சங்க மாநில தலைவர் அவினாசி முத்துசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் டிஐஎஃப்ஐ நிர்வாகிகள் குருசாரதி, கோகுலகண்ணன், கௌதமன் மற்றும் கிளை செயலாளர்கள், மாவட்ட மற்றும் தாலுகா குழு உறுப்பினர்களும் பங்கேற்றனர்.
கடந்த இருபது நாட்களாக சோமனூர், அவிநாசி, தெக்கலூர், பெருந்துறை, அன்னூர், புதுப்பாளையம், மங்களம் உள்ளிட்ட பகுதிகளில் கூலிக்கு நெசவு செய்யக்கூடிய விசைத்தறி உரிமையாளர்கள் இருபத்தி இரண்டாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் குறைக்கப்பட்ட கூலியை உயர்த்தி வழங்க வேண்டும், புதிய கூலியை தீர்மானிக்க வேண்டும் என்பதற்காக தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விசைத்தறி உரிமையா விசைத்தறி உரிமையாளர்கள், கூலிக்கு நெசவு செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் ஒரு புறத்திலே மின்கட்டண உயர்வு, இன்னொரு புறத்திலே மிக குறைந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு இந்த தொழிலே அழிந்துவிடும் என்கிற அபாயத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். விசைத்தறி உரிமையாளர்கள் கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் எந்த ஒப்பந்தத்துக்கும் வராமல் அரசையோ விசைத்தறி உரிமையாளர்களையோ காலம் தாழ்த்துவதன் மூலமாக தள்ளிவிடுகிற விடுகிற முயற்சியை எடுக்கக்கூடாது. ஒரு நியாயமான ஒப்பந்தத்தை தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோவை, திருப்பூர் மாவட்ட குழுக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறது.